இளிச்சாண்டி இளிச்சாண்டி, உங்க லவ் ஸ்டோரியை சொல்லுங்க ப்ளீஸ்.
ஆமா இளிச்சக்கா, பாதியிலே விட்டுட்டியல. கல்யாணம் முடிச்சு நீங்களும் அழகரும் அங்க ஒரு வீட்டுல போய் தனியா இருந்தியோ. அவரு ரூபாய்க்கெல்லாம் சாராய பாட்டில் வாங்கிட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் என்னாச்சு உங்க கதை? ஆமாக்கா, உங்க கதையை முழுசாவும் சொல்லவும் மாட்டேங்கியோ. எவ்வளவு நாளா இழுத்துட்டு போதி கொயின்னு.
என்னத்தம்மா சொல்ல அந்த நாதாரி பைய கதைய? சரி, அதையே கேட்கியோ. சரி சொல்லதம்மா சொல்லுதேன் கேளுங்க. கண்ணால முடிச்சுட்டு நாங்கள் தனியாக இருந்தோம். எல்லா ரூபாய்க்கு சாராய பாட்டில் வாங்கிட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு மில்லுக்கு வேலைக்கு போனோம். வேலைக்கு போயிட்டு போயிட்டு சாயந்தரம் தான் ரெண்டு பேரும் மீட் பண்ணுவோம். அப்படியே நாள்கள் போயிட்டு இருந்தது. ஒரு 2 மாசமா 3 மாசம் கழிச்சு என்னாச்சுன்னா, என்ன இளவோ தெரிலையே, காலையில இருந்து ஒரே மயக்கமாலாம் இருக்கு. என்ன செய்ய, தலைலாம் சுத்திக்கிட்டு ஒரு படியா வருது. இன்னைக்கு எப்படி வேலைக்கு போக முடியும்?
அழகி, நீ இன்னும் கிளம்பலையா? வேலைக்கு நேரம் ஆயிட்டு, சீக்கிரம் வா.
அழகரே, காலையில இருந்து தலை சுத்திக்கிட்டு கொமட்டிக்கிட்டு ஒரு படியா வருது. நாளைக்கு லீவு போடட்டுமா? நீர் மட்டும் போயிட்டு வர்றீரா?
ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை பார்த்தா தானே டெய்லி நிறைய குடிக்க முடியும். இவ இப்படி செஞ்சா நான் என்ன செய்வேன்? ஐயோ, லீவெல்லாம் போடக்கூடாது, சத்தம் போடுவார் சூப்பர்வைசரு. நீ அங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா வேலைய பாரு.
புரிஞ்சுக்கங்க அழகரே, கல்யாணத்துக்கு அப்புறம் வேலைக்கு போறது ரொம்ப சங்கடமான விஷயம். சமையலும் பண்ணிக்கிட்டு எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. யாருமே துணைக்கல. மாமியாரோ அம்மையோ இருந்ததுன்னா நான் பாட்டுக்கு வந்துருவேன். எனக்கு கஷ்டமா இருக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல, எந்திரி எந்திரி. இன்னைக்கு எப்படியாட்டு வேலைக்கு போயிடணும். ஆமா எந்திரி.
சரி, நான் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணதேன்.
என்னாச்சு அழகி, வாயில கை வச்சுட்டு மெண்டல் மாதிரி நிக்க?
வேக் வேக்.
என்ன இவ வீட்டுக்குள்ள வாந்தி எடுக்கா? ஒருவேளை நம்மளே மாதிரி இவ எதுவும் சாராயத்தை குடிச்சிட்டாளோ? சீ சீ, என்ன அழகி வீட்டுக்குள்ள வாந்தி எடுக்க?
அழகர் மண்டேரே, எனக்கு சுத்தமா முடியல, ஒரு மாதிரி வருது. நான் இன்னைக்கு வேலைக்கு வரல. போறமே, ஒரு வேலையை போய் பாரு.
என்ன இவ இப்படி பண்ணிட்டு இருக்காள? 2 மாசம் நல்ல வேலைக்கு வந்தியே, இப்படி செய்திய நீ? சார், இதெல்லாம் சுத்தம் பண்ணி வை, நாளைக்காட்டு வேலைக்கு வா.
சரி அழகரே, அழகரே அழகரே, ஏன் அழகரே நீ வேலைக்கு அனுப்புறதுலே குறியா இருக்கிற.
ரெண்டு பேரும் வேலை பார்த்தாதானம்மா குடும்பத்தை ஓட்ட முடியும்.
என்ன என்ன ஒரே வாந்தி சத்தமா கேக்கு?
வீட்டுக்காரம்மா வாங்க வீட்டுக்காரம்மா, என் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை.
கையை கொண்டா பிடிச்சு பாப்போம். இதெல்லாம் நல்ல விஷயம்தான். குழந்தை உண்டாயிருக்கா, நீ அப்பா ஆயிட்ட.
அட கடவுளே, இது என்ன பேர் அதிர்ச்சி. இப்ப நம்ம என்ன செய்ய முடியும்? அப்படியா ஓனரம்மா? சரி ஓனரம்மா, ரொம்ப சந்தோஷம்.
சாயந்தரம் எனக்கு லட்டு வாங்கி கொடுத்துரு. வரட்டா? ஐ அழகரே, நமக்கு ஒரு குட்டி பாப்பா வரப்போகுது. ஜாலி.
அழகி, நான் ஒண்ணு சொன்னா கோபப்படக்கூடாது. நமக்கு இதெல்லாம் தேவையா? நம்மளே சாப்பாட்டுக்கும் கஞ்சிக்கும் வழி இல்லாம இருக்கோமே, என்ன செய்ய போறோம்?
வாய மூடுங்க குரங்கு மூஞ்சி அழகரே. பிள்ளைய வேண்டாம் பீரோ. பிள்ளைய கிடைக்கிறது எவ்வளவு பெரிய தவம் தெரியுமா? ஒவ்வொருத்தரும் கோயில் கோயிலா வேண்டிட்டு இருக்காவோ. நீ வேலைக்கு போறோம், நான் இனிமே வேலைக்கு வர மாட்டேன். மில்லுல வேலை செய்ய முடியாது குழந்தை உண்டானதுக்கு அப்புறமா. போரும் போரும், போய் வேலையை பாரும். நான் வரலை. முதல்ல இதை சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணிட்டு பாய போட்டு படுக்கணும்.
என்ன இவ இப்படி பண்ணிட்டு இருக்கா? கல்யாணமே கட்டிருக்க கூடாது. சி.
ச்சே, இந்த அழகிய கல்யாணம் பண்ணதே குடிக்கிறதுக்கு நாலு காசு அதிகமா கிடைக்கும் தான். இவ என்ன பிள்ளை உண்டாயிட்டேன் வேலைக்கு வர மாட்டேங்கா. ரொம்ப நாள் கதை ஓடாது போல தெரியுதே. சரி, இன்னைக்கு வேலைக்கு போயிட்டு வருவோம். சம்பளத்தை கையில வாங்கினதுமே பாட்டில் வாங்கிடணும்ப்பா. அப்பதான் சந்தோஷமா இருக்க முடியும்.
சே, வீடே வெறும் வீடா இருக்கு. மொத்தமே ரெண்டு பாத்திரம். அதுல சோறையும் குழம்பையும் பொங்கி கழுவ போட்டாச்சு சட்டிய. ஒரு காபி தண்ணி போட கூட பாத்திரம் இல்லை. இந்த மனுஷன் என்ன இன்னும் ஆளை காணோம். சே, ஏதாவது ஒரு காப்பி டீ ஏதாவது போட்டு கொடுத்தாரு இல்லை வாங்கி கொடுத்தாருன்னா நல்லா இருக்குமே. ஒரு மாதிரி வருதே.
அழகே, ஏ அழகே,
அழகரே, என்ன இது? இன்னைக்கு பாட்டிலோட வந்திருக்கீரு. சம்பளம் வாங்கிட்டு எனக்கு திங்க ஏதாவது வாங்கிட்டு வரல. ஏதாவது வாய்க்கு திங்கணும் போல இருக்கு, கசப்பா இருக்கு. என்ன அழகரே இப்படி பண்ணுதீரு? தினைக்கு பாட்டில் என் பின்னாடி பாருங்க எவ்வளவு பாட்டில் கிடக்குன்னு.
கோபப்படாத டார்லிங்கு, நமக்கு குழந்தை பிறந்ததை கொண்டாடுவேன்.
குரங்கு எங்க குரங்கு மனசா பிறந்திருக்கு? ஒரு மாசம் தானே ஆயிருக்கு. இன்னும் 9 மாசம் காத்திருக்கணும். மெண்டல் மாதிரி இப்படி பாட்டில வாங்கிட்டு வந்திருக்கீரு. எனக்கு ரொம்ப பசிக்கு, எனக்கு பண்ணு ஏதாவது வாங்கி கொடு.
ஐயோ கடவுளே, என் பொண்டாட்டிக்கு பண்ணு வாங்கி கூட கொடுக்க காசு இல்லாத ஒரு நாதாரியா ஆயிட்டேனே. என்ன மன்னிச்சிரு தெய்வமே.
கடவுளே, இந்த குடிகாரனை கெட்டிக்கிட்டு சீரழி தானே திங்க ஒரு பண்ணு கூட வாங்கி தர மாட்டேக்கானே. நான் என்ன செய்வேன்? எங்க ஆத்தா எவ்வளவோ சொல்லிச்சு இவன் வேண்டான்னு. இப்ப குழந்தை உண்டாயிட்டு நான் என்னென்ன சீரழிய போறனோ கடவுளே. ரொம்ப பசியா இருக்கு, ஒரு மாதிரி பண்ணுது. அடுத்தவங்க கிட்ட கை நீட்டி கையாந்தி எதுவும் வாங்கிடக்கூடாது. பரவாயில்ல, கடவுள் கொடுத்த தண்ணி இருக்கு, தண்ணியை குடிச்சிட்டு படுத்துருவோம்.
சாராயத்தை ஊத்து, ஜன்னலதான் சாத்து. ஏய்
சாராயத்தை உன் மூக்குல ஊத்தி தான் கொல்ல போறேன் குடிகார பயல.
ஐயா பாவம், பிள்ளை உண்டான மனுஷுக்கு ஒரு பண்ணு கூட வாங்கி கொடுக்காம இருந்திருக்காரு கல் நெஞ்சு பாவி. சார், எனக்கு கேட்க ஒரு மாதிரி கஷ்டமா அழுவையா வருதுக்கா.
இப்படிலாம் சொன்னீங்கன்னா நான் கதை சொல்ல மாட்டேன். நோ சென்டிமெண்ட். முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இப்ப நல்லா இருக்கமாங்கிறத தான் பார்க்கணும்.
அப்புறம் என்னாச்சு? அப்புறம் என்னாச்சு? பண்ணு கிடச்சிதா? என்னாச்சு சொல்லுங்க.
பண்ணு கிடைக்கல, வாயில மண்ணு தான் கிடைச்சது. நான் யார்ட்டையும் போய் கையாந்த மாட்டேன். தண்ணியை குடிச்சிட்டு படுத்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன, வேற ஒண்ணும் இல்ல. அப்படியே நாட்கள் போச்சு. மிச்ச கதையை அடுத்த எபிசோடல பார்ப்போம்.
சார் எப்போவுமே இந்த அக்கா கதை சொல்லி முடிச்சுட்டு டக்குன்னு பேருவாவோ தெரியுமா? அப்புறம் நான் பார்த்துருக்கேன், அங்கே போயிட்டு கண்ணை தொடச்சிட்டு இருப்பாவோ. சார் பாவம்.
இளிச்சாண்டி கதையை கேட்டா எனக்கு ரொம்ப டச்சிங்கா இருக்கு. அந்த அழகர் மட்டும் என் கையில கிடைச்சாருன்னா ஒரு மண்டையை ரெண்டா பழந்துருவேன்.
ஏஞ்சல் பிள்ளை, எல்லாரையும் அப்படியெல்லாம் மரியாதை இல்லாம பேசக்கூடாது. அவர் வயசுல மூத்தவர், உங்க அப்பா வயசு இருக்கும் அவருக்கு, அப்படி சொல்லாத.
வயசு முக்கியம் இல்ல, நம்ம நடந்துக்கிற முறை தான் இருக்கு. அதுலதான் மரியாதை கொடுக்க முடியும். சீ, அவர் நினைச்சாலே எனக்கு ரொம்ப கோபம் கோபமா வருது.
சரி, அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாவோ. சரி, சங்கத்தை கலைங்க போவோம்.